நம்ம ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் நம்மை ஆள்கின்றன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனா பொதுவா ஒரு ஜாதகத்துல மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை வந்து குறிச்சிருப்பாங்க. பொதுவா மாந்தி வந்து பல அமானுஷங்களை கொண்டுள்ளது. பொதுவா அந்த கிரகத்தோட தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கிறதே வந்து கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா மாந்தி பகவான் சுட்டி காட்டாத தோஷங்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாந்தி பகவான் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. ஒரு பாவத்துல மாந்தி பகவான் இருக்கும்போது முதல்ல அந்த பாவகம் சம்பந்தமான எல்லா விஷயங்கள்லையுமே தடை ஏற்படுத்துவாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில சமயம் வந்து துர்மரண தோஷங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து கொடுக்கும். விபத்துகள் இந்த மாதிரியான கூட்டு மரணங்கள் எல்லாத்துக்குமே மாந்தியும் ஒரு முக்கியமான காரணமா இருப்பாரு. சரி, இப்ப மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா முதல்ல விஷயம் மாந்தி தோஷத்தை நம்ம அதிகப்படுத்தாம இருக்கணும். AstroTamizha நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்றைய ஒரு சிறப்பான பதிவில் நம்ம பார்க்கவிருப்பது ஒரு முக்கியமான தலைப்பு. பொதுவாக வந்து நம்ம ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் நம்மை ஆள்கின்றன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனா பொதுவா ஒரு ஜாதகத்துல மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை வந்து குறிச்சிருப்பாங்க. இந்த மாந்திங்கிற கிரகம் வந்து நம்ம ஜாதகத்துல இருக்கும். ஸோ இந்த மாந்தி கிரகமானது ஒரு உபகிரகமாக தான் கருதப்படுது. பொதுவாக மாந்தி வந்து கிரகம் அப்படிங்கிறது வந்து பல அமானுஷங்களை கொண்டுள்ளது. பொதுவாக அந்த கிரகத்தோட தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கிறதே வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாந்தி கிரகமானது, மாந்தி பகவான் நம்ம ஜாதகத்துல எல்லா விதமான தோஷங்களையும் சுட்டி காட்டுவார். மாந்தி பகவான் சுட்டி காட்டாத தோஷங்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாந்தி பகவான் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. அப்போ இந்த மாந்தி பகவான் வந்து நம்ம ஜாதகத்துல எந்தெந்த நிலையில இருக்கும்போது வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்களை ஒருத்தர் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா லக்னத்துல இருக்கும்போது ஆஹ் லக்னம் அப்படிங்கும்போது அது உயிர் போன்றது அப்படிங்கிறதுனால லக்னத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிக கடுமையான தோஷங்களை ஆஹ் உடையவராக இருப்பாரு. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பொதுவா ஒரு மாந்தி தோஷம் பொதுவா என்ன பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னா தடை, தடை தாமதம். ஒரு பாவத்துல மாந்தி பகவான் இருக்கும்போது முதல்ல அந்த பாவகம் சம்பந்தமான எல்லா விஷயங்கள்லையுமே தடை ஏற்படுத்துவாரு. இப்போ லக்னத்துல இருக்கிறாரு அப்படின்னா வாழ்க்கையில எல்லாமே தடையா இருக்கும். ஆஹ் ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது நம்மளோட தனம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்வம் நிலையில பாதிப்பு ஏற்படும், குடும்பத்துல பாதிப்பு ஏற்படும். இப்போ வந்து ஒரு ஆறாம் பாவத்துல இருக்கும்போது கடன் வந்து தீராத ஒரு நிலை இருக்கும். இப்போ எந்தெந்த பாவத்துல இருக்காரோ அடுத்து அந்தந்த பாவ பிரச்சனைகள் வந்து நமக்கு இருக்கும். அடுத்து இதுல இன்னும் வந்து கஷ்டமான சூழ்நிலைகள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா முக்கிய கிரகங்கள், பாவ கிரகங்களோட சேர்க்கை இருக்கும்போது, அது அதாவது குறிப்பா சந்திரனோட மாந்தி இருக்கும்போது தாயாருக்கு வந்து மிகப்பெரிய கண்டத்தையும் தாயாரோட ஆயுள் பாதிப்பையும் ஏற்படுத்தும். அதே போல சூரியனோட இருக்கும்போது தந்தைக்கு பலவிதமான பிரச்சனைகள், கண்டங்களை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம சனி பகவானோட மாந்தி இருக்கும்போது அவங்களோட கஷ்டத்துக்கு அளவே இருக்காது. அதே போல ராகு கேதுக்களோட சேரும் போதும் அந்த ஜாதகரோட துன்பங்களுக்கு ஒரு அளவே இல்லாத அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க. ரொம்ப வந்து தடை தாமதம் எல்லா விஷயத்துலையும் அனுபவிப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில சமயம் வந்து துர்மரண தோஷங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து கொடுக்கும். விபத்துகள், இந்த மாதிரியான கூட்டு மரணங்கள் எல்லாத்துக்குமே மாந்தியும் ஒரு முக்கியமான காரணமா இருப்பாரு. சரி, இப்ப மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா முதல்ல விஷயம் மாந்தி தோஷத்தை நம்ம அதிகப்படுத்தாம இருக்கணும். இப்போ சாதாரணமா இருக்கிற ஒரு தோஷத்தை நம்ம அதிகப்படுத்துறோம் அப்படின்னா அது மாந்தி தோஷம் மட்டும்தான். எப்படி அப்படின்னு சொல்லும்போது, பொதுவா சொந்த பந்தங்கள்ல யாராவது இருக்கும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. என்னன்னா அப்படின்னு சொன்னா, ஒரு பிரேத தோஷம், பிரேத சாபம், இதை முதல்ல நம்ம வாங்கவே கூடாது. பிரேத தோஷம், பிரேத சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு இறப்பு வீடு, அது சொந்த பந்தங்களுக்குள்ளதான் இந்த பிரச்சனை நடக்கும். அப்போ ஒரு ஒரு பிரேதம் அப்படிங்கிறது வந்து பொதுவா யாருக்கு உரியதுன்னா யமதர்மனுக்கு உரியது. சரி, அப்போ அந்த பிரேதத்தை வீட்டுல வச்சுட்டே சண்டை சச்சரவுகள் போடுறது, சொத்து பிரச்சனைகளை உண்டாக்குறது, அடிதடி சண்டைகள் நடக்கும்போது இங்க முதல்ல வந்து பிரேத தோஷமானது உருவாயிடுது. இதை வந்து சரி பண்றதுங்கிறது மிக கடினமான ஒரு காரியம். செய்யக்கூடாத தவறுகள் வாழ்க்கையில ஒரு மனிதன் அப்படின்னா இந்த பிரேத தோஷத்தை வாங்கக்கூடாது. அடுத்து வந்து பிரேத சாபம் அப்படிங்கும்போது என்னன்னா, பொதுவா இறந்தவர்களை வந்து திட்டுறது. இப்போ நம்ம வீட்டில் வந்து யாராவது தாத்தா பாட்டி இறந்துருப்பாங்க, அவங்க எனக்கு ஒண்ணுமே செய்யலையே, ஆஹ் இவங்கெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம இதெல்லாம் காதுபட கேட்போம். வந்து எங்கள் அப்பா ஒன்று, அப்போ இறந்தவர்களை நம்ம அப்பா வந்து ஒன்றும் செய்யலை, அம்மா ஒன்றும் செய்யலை. இப்போது திரும்ப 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 நம்ம அந்த இறந்தவர்களை பற்றி நம்ம தவறாக பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மாந்தி தோஷமானது உண்டாகும். இது வந்து இந்த பிரேத தோஷம், பிரேத சாபம் இந்த ரெண்டையுமே வந்து அடிப்படையாக கொண்டது. முதல்ல வந்து ஜாதகத்துல நமக்கு தோஷம் இருக்கு, அது இருந்தாலும் இந்த ரெண்டு காரியங்கள் நம்ம செய்யும் போது, அதாவது இறந்த பிரேதத்தை வீட்டில் வச்சு சண்டை போடுறதும், இறந்தவர்களை வந்து ரொம்ப தவறா பேசி அந்த பிரேத சாபத்தை வாங்குறதுமே மாந்தி பகவானோட தோஷத்தை நமக்கு அதிகப்படுத்தும். அப்போ முதல்ல வந்து அதிகப்படுத்தாம இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்றதுக்கு, குறைக்கிறதுக்கு, சாந்தி பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, இதை அதிகப்படுத்தக்கூடாது. முதல்ல இறந்தவர்களை நம்ம மனதார வணங்கணும். நம்ம குடும்பத்துல யார் இறந்தாலும் அவங்கள வந்து வணங்கணும். இப்போ ஒரு இறப்பு வீடுக்கு போறோம் அப்படின்னா அங்க வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு அந்த பிரேதத்துக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுக்கும்போது முதல்ல இங்க இருக்கிற பிரச்சனையானது வந்து குறைய ஆரம்பிக்கும். படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ஒரே நாள்ல இல்ல, நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கோயில் வழிபாடுங்கிறது என்னை பொறுத்தவரை ரெண்டாவது விஷயம்தான். முதல்ல வந்து பிரேத தோஷத்தையும் சாபத்தையும் வந்து நம்ம சரி செஞ்சுக்கொள்ளணும். முதல்ல வந்து இறந்தவருக்கான இந்த பித்ரு தோஷ நிவர்த்தி, அதாவது இறந்தவர்கள் வந்து எப்படி இறந்திருக்காங்க, அதாவது போன தலைமுறையிலையா இல்லை ரெண்டு தலைமுறைக்கு முன்னரா, எப்படி ஒரு துர்மரணம் ஏற்பட்டுருச்சா, இல்லை இறந்தவர்களுக்கு நல்ல விதமான பித்ரு தோஷம் நிவர்த்தி வந்து செஞ்சிருக்காங்களா, இதெல்லாமே வந்து கணக்குல எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு ஜாதகத்துல. இப்போ இதுல எந்த விதத்துல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு பார்க்கணும். சரி, இப்ப இந்த மாதிரி துர்மரண தோஷம் இருக்கும்போது சாதாரணமான திதி தர்ப்பணங்கள் அப்படிங்கிறது வந்து சரியா வராது. இயற்கையா மரணம் அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது மாதாந்திரம் கொடுக்கறது, வருடாந்திரம் கொடுக்கறதெல்லாம் சரியா வரும். அப்ப துர்மரண தோஷத்துக்கான சில நாராயண பலி பூஜைகள், Yamashanti பூஜைகள் இதெல்லாமே செஞ்சா மட்டும்தான் இந்த துர்மரணம் அடைஞ்சவங்க அந்த பித்ரு லோகத்துக்கு வந்து போவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து மிக கடினமான ஒரு யமவாதையில இருப்பாங்க. அப்ப இந்த Yamashanti பூஜைகள் நம்ம வந்து அவங்களுக்காக செய்யும் போது நம்மளோட வீட்டுல இறந்தவங்க நல்ல கதி அடைஞ்சு ஒரு ஸ்வர்க்க பிராப்திக்கு வந்து போகக்கூடிய நிலை ஏற்படும். சரி, இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நம்ம கோவில் வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன கோயிலுக்கு போனா இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யமன் வந்து தனி சந்நிதி கொண்ட எல்லா கோயில்களுமே இந்த மாந்தி பரிகாரத்துக்கு உகந்த கோயில்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுலயும் வந்து சிறப்பான ஒரு கோயில் அப்படின்னு சொன்னா திருவாரூருக்கு அருகில இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம், தமிழ்ல திருவாஞ்சியம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த திருவாஞ்சியத்துக்கு போனா நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பிரேத தோஷம், பிரேத சாபம், இந்த பிரேதத்துக்கு உரியவரா இருக்கக்கூடிய யமதர்மன் இந்த கோயில்ல தனி சன்னதி கொண்டு இருக்கிறாரு. இங்க இருக்கிற இறைவன் வந்து வாஞ்சிநாதர், மங்களாம்பிகை இங்க இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த யம வாதைகள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். நம்மளோட முன்னோர்களுக்கு இறந்தவர்களுக்கு யமவாதைன்னு சொல்லக்கூடிய துன்பங்கள் இருந்தா இந்த தலத்து இறைவனை வணங்கணும். முதல்ல வந்து இந்த கோயில் முறை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல யமன் சன்னதிக்கு போய் வழிபடணும். அடுத்து விநாயகர், அதுக்கப்புறம் வாஞ்சிநாத சுவாமி, அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வழிபாடு. இந்த கோயிலில் வந்து சிறப்பு என்ன அப்படின்னா, ராகு கேதுக்கள் வந்து ஒரே வந்து கல்லில் படைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப சிறப்பான விசேஷமான ஒரு கோயில் கூட. இந்த கோயிலில் மேலும் என்ன விசேஷம்னா, இந்த கோயில் காசியை விட, இந்த கஷேத்திரமானது காசியை விட மேலானது. இங்க இருக்க தீர்த்தமானது கங்கையை விட சிறப்பானது. குப்த கங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கை, அதாவது குப்த கங்கைன்னு சொல்லக்கூடிய கங்கையை விட மேலான ஒரு தீர்த்தமானது இந்த கோயில்ல இருக்கு. அப்போ இங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம இறந்தவர்களோட ஆத்மா சாந்தி அடைய நீங்க பூஜைகள்லாம் பண்றீங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு இத்தலத்து இறைவன் வந்து வாஞ்சிநாத சுவாமியை வந்து முதல்ல யமன் சன்னதிக்கு போயிட்டு அங்க நம்ம முன்னோர்கள் வந்து எந்த விதமான துன்பங்களையும் அனுபவிக்க கூடாது, அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கணும்னு சொல்லி நல்ல வேண்டுதல் செஞ்சுட்டு அதே மாதிரியான ஒரு வேண்டுதலை வாஞ்சிநாத சுவாமிகிட்டையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு அவங்களுக்கான நம்ம பிரார்த்தனையை செய்யும் போது நம்ம முன்னோர்கள் வந்து நல்ல நிலைமைக்கு போவாங்க. மாந்தி தோஷமானது நமக்கு கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து ஒரு நாளில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னு இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை நம்ம இதை செய்யும் போது நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்கிற நன்றி கடனாக அது இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் இந்த மாந்தி தோஷ பரிகார கோயிலுக்கு போகும்போது நம்ம வாழ்க்கையில் நல்ல மென்மேலும் சிறப்புகள், வெற்றிகள் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. நன்றி.